உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
செல்வம் சேர குபேர மூலிகைன்னு ஏதாவது இருக்கா?
வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு எல்லாமே செல்வத்தை இழுக்கக்கூடியது, எதிர்மறை சக்திகளை போக்கக்கூடியது. இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் செல்வ சேர்க்கைக்கான விஷயங்கள், அது எந்த கிரகம் எந்த தெய்வம், உனக்கான லட்சுமி கடாட்ச கிரகம் இதுதான். இந்த தெய்வத்தை உள்ளூர்ல இருந்தாலும் சரி, வெளியூர்ல இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி வழிபடு. நீங்கள் நினைத்ததே நடக்கக்கூடிய ஒரு பீஜ மந்திரம் கொடுக்க போகிறோம். இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, நம்ம சித்தர்கள் உங்களுக்கு எந்த குலதெய்வமே இல்லைன்னாலும் கூட குறிப்பிட்ட இரண்டு தெய்வங்களை சொல்லியிருக்காங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானை டிஃபால்ட்டாக ஏற்றுக்கலாம். கிரகத்தை மையப்படுத்தி தான் உங்களுடைய பிறப்புடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்க முடியுமா இருந்தால் கண் நூறு சதவீதம் தெரிஞ்சுக்கலாம்.
எதுக்காக பிறந்தேன் அப்படின்றதுமே ஜாதகம் சொல்லிவிடும்.
நான் இந்த பிறப்பு ஏன் எடுத்திருக்கேன், யாருக்காக எடுத்திருக்கேன்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில செல்வம் எவ்வளவு முக்கியம், அந்த செல்வம் கிடைக்க நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம நேயர்களுக்காக பிரத்யேகமா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காரு பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ஆதன்ல இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க. முதல்ல வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
இல்லை, நீண்ட இடம்னு சொல்ல முடியாது. அதுக்கான தேவைகள் அதிகமாக இருக்குது, மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை எல்லாருக்குமே இருக்குது. அதில் ஒரு பங்களிப்பு தான் அந்த விஷயம். அது நம்ம நம்முடைய ஆரம்பகட்ட வளர்ச்சிக்கு முக்கிய உறுதுணையாக இருந்தது ஆதன் சேனல் தான், அதை மறக்க முடியாது. அதனால் அது இது நம்ம பிரத்யேகமான மானசீகமான சேனல். அதனால் இது எப்போ வேணால் வரலாம் போகிறது தான் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் உரிமையோடு எடுத்துக்கிற ஒரு சேனல் தான். மக்களுக்கான தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு ஒரு கால அளவு தேவைப்படுது. அதனால தான் இந்த கொஞ்சம் இடைவெளி.
Okay sir. Sir, நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னாலுமே குலதெய்வம் அப்புறம் செல்வம், இதுல வந்து உங்களுக்கான நேயர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கும் நாம செல்வம் சம்பந்தம் தான் பேச போறோம். நீங்க நிறைய மூலிகைகள் வந்து சொல்வீங்க சார். செல்வம் சேர குபேர மூலிகைன்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, இப்போ குபேரன்றது ஒரு கேரக்டர். ஆக்சுவலாக குபேரனுடையது ஒரு கேரக்டர் தான். இன்னும் உண்மையாக சொல்லப்போனால் இப்போ நிறைய குபேரர் வழிபாடு நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஆக்சுவலாக ஜாதக ரீதியாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், உங்களுடைய குபேர புள்ளியை கண்டுபிடிச்சி தரோம், குபேரன் எங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி தர விஷயமும் இருக்குது. ஆனால் குபேரன்றது அடிக்கடி மாறக்கூடிய ஒரு கேரக்டர், ஒரு பதவி. அதை டெஸ்டினேஷன். ஆக்சுவலாக ஆக்சுவலாக மேல் லோகத்தில் ஒரு ஒரு பதவி, இந்திரன்றது ஒரு பதவி, குபேரன்றது ஒரு ப பதவி, அது ஒரு பதவி. குபேரன் அப்பப்போ மாறிக்கொண்டே தான் இருப்பார். அந்த போஸ்டிங் அடிக்கடி மாள் மாறுவாங்க. அது ஒரு பெரிய கான்செப்ட்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ,
குபேர மூலிகைன்றது அது செல்வத்தை சேர்க்கக்கூடிய எல்லா மூலிகைக்கும் நம்ம மக்கள் அது குபேரன் சொல்லி சேர்த்துருவாங்க. குபேரனா செல்வம்,
ஓகே. அப்ப இது ஒரு மூலிகைன்னு சொல்ல முடியாது.
வாய்ப்பே கிடையாது. ஏகப்பட்ட மூலிகை, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு தன்மை உண்டு, பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு, அது மந்திர பிரயோகம் மூலமாக பயன்படுத்தக்கூடிய மூலிகை உண்டு, சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய மூலிகை உண்டு.
ம்
இது எல்லாருமே சித்தர்கள் எளிமையாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ நான் பல பதிவில் சொல்லியிருப்பேன், ஐயா வெத்தலை பாக்க போடுங்க, வெத்தலை பாக்க போடுங்கன்னு சொல்லுவேன்.
ம்
இதுக்கு பிரத்யேகமான காரணம் இருக்குது. நம்ம கண்டுபிடிச்சதை விட்டுருங்க, அறிவியல் ரீதியாக கண்டுபிடித்தது கிட்டத்தட்ட அறுபத்தி ஒம்பது நோய்களுக்கு மேலே குணப்படுத்துதுன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது ஒரு விஷயம். நீங்கள் எதுவுமே தேவையில்லைனாலும் ஒரு நீண்ட ஆயுளை குடிக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு. இது ஒரு காம்பினேஷனு. இன்னும் ஒருபடி மேலே இப்போ சொல்லப்போனால் அந்த காலத்தில் சுண்ணாம்பால் தான் அதிகமான கட்டடங்கள் கட்டப்பட்டது, சுண்ணாம்பு கலவையால் இன்னி வரைக்கும் நிற்குது.
ம்
அதுபோல் இந்த மூட்டு வலிக்கு பிரதானமான விஷயம் இந்த வெற்றிலை பாக்கு. சரி, இது வந்து மருத்துவ ரீதியாக உங்கள் நோயை குணப்படுத்து, மூட்டு வலியை குணப்படுத்து, நீண்ட ஆயுளை கொடுக்குறது, இளமையை கொடுக்குற விஷயம்னு சொல்லலாம். அப்போ ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றது, மகாலட்சுமியுடைய தன்மை. வெற்றிலைன்றது வெற்றி இலை, வெற்றி இலை, வெற்றி இலை இல்லை, வெற்றியை கொடுக்கக்கூடிய இலை, அது சுபிட்சை தரக்கூடிய விஷயம்.
ம் வெற்றியை கொடுக்கும்.
அதனால தான் அந்த காலத்தில் எல்லா சுபிட்சமான நிகழ்வுகளுக்கும் முதல் வச்சு இதை வச்சாங்க. வாழைப்பழம் வெத்தலை பாக்கு இல்லாமல் பூஜை முறைகளே கிடையாது.
ம் இன்னைக்கு வரைக்குமே அதுதானே சார் இருக்கு.
இப் எப்பவுமே அவ்வளோதான். அப்போது அது மருத்துவமும் ஆன்மீகமும் இரு கண்கள் போல் நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு செஞ்சு வச்சுருக்காங்க. அப்போது ஒன்றும் இல்லை, பக்கத்து பக்கத்தில் இருக்கிற மூலிகை. இப்போ கண்ணுக்கு எது வேணும்? கறிவேப்பிலை ஒரு மூலிகை.
ம்
இப்படி எல்லாத்துக்குமே மூலிகை சார்ந்த விஷயம் நம்ம அன்றாட வாழ்வியலோட கலந்த விஷயம். ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒரு தன்மை உண்டு, ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு தன்மை உண்டு, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஸ்தல விருட்சம் உண்டு.
ம்
ஒவ்வொரு கோயிலுக்கு குறிப்பிட்ட இடத்துல போகும்போது அந்த வைப்ரேஷன் கிடைக்கும்.
ஓ,
எனக்கு ஆலமரம் நல்லா இருக்கும்னா நல்லா இருக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. என்ன நட்சத்திரம் எது முக்கியமான விஷயம் பார்க்கணும்.
இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் இந்த மாதிரி விருட்சங்கள் இருக்கு.
கண்டிப்பாக ஒரு ஸ்தல விருட்சம், ஒரு ஒரு மரம் உண்டு, ஒரு கர்ணா கர்ணநாதன் உண்டு, இப்படி பஞ்சபட்சி உண்டு. இதெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணணும். இதை மக்களுக்கு முறையாக சொல்லக்கூடிய வேலை தான் எங்களை போல நடக்கக்கூடிய வேலை.
ம்
அவங்களுக்கு புரிய வைக்கணும். ஐயா, அது பெரிய ஜீபூம்பா வேலையெல்லாம் கிடையாதுயா. வழக்கமாக நமது முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லி கொடுத்த விஷயம் தான், ஞாபகப்படுத்துகிற விஷயம் தான் நாங்கள் செய்யக்கூடிய விஷயம். வெத்தலை பாக்கு போடுங்க, நன்மை கிடைக்கும். கறிவேப்பிலை பயன்படுத்துக்கு நன்மை கிடைக்கும். மருதாணி வைங்க நன்மை கிடைக்கும். கல்லுப்பு பயன்படுத்துக்கு நன்மை கிடைக்கும். எல்லாத்தையும் தாண்டி குலதெய்வத்தை மயமாவாங்க, எல்லாமே கிடைக்கும். இங்கே ஓவரால் பிக்சர் எனக்கு ஒரு விஷயம் வேணும், என்ன பண்ணுறதுப்பா, எனக்கு நடுத்தெருவில் நிற்கிறேன், என்னால் எதுவுமே முடியல, என்கிட்ட ஜாதகம் இல்லை, நான் பிரச்சனை பார்க்க விரும்பலை, சோழி பிரச்சனை பார்க்க விரும்பலை, நாடி பார்க்க விரும்பலை, எதுவுமே நான் பார்க்க விரும்பலை. ஆனால் எனக்கு சில ஒரு சில தேவைகள் பூர்த்தி ஆகணும்.
ஜாதகமே பார்க்க வேண்டாம்.
எதுவுமே பார்க்காத, குலதெய்வத்தை கெட்டியமாக பிடி, நடக்கும்.
ம் சார், ஆனா இங்க சிலருக்கு இவங்க தான் நம்ம குலதெய்வமான்றதுலயே நிறைய கேள்விக்குறி இருக்குல்ல சார்?
இல்லை, சந்தேகத்தை இவங்க தான் ஏற்படுத்திக்கிறாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், முன்னோர்கள் ஒரு குலதெய்வத்தை சொல்லியிருந்தாங்கன்னா அதில் போய் என்ட்ராகாதீங்கன்னு சொல்கிறேன். ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ, தானும் குழம்பி மற்றவங்களையும் குழப்பிடுறாங்க. பெரிய இடர்பாடு. இப்போ நான் கூட அடிக்கடிக்கு வந்து குலதெய்வத்துக்கு ஒரு இலவச கேம்ப் ஒன்று வைப்பேன், வாங்க தெரிஞ்சுங்கன்னு சொல்லிட்டு வைப்பேன். அப்போ பெரும்பான்மை மக்கள் இந்த மாதிரி கேரக்டர் வந்துடுறாங்க. இல்லையா, சந்தேகமாக இருக்குன்னு வருவாங்க. சந்தேகப்படக்கூடாது. இது நீங்கள் முன்னோர்கள் சந்தேகப்படுற விஷயம். உங்களுடைய முன்னோர்கள் எக்ஸ்ஆர்வை யாராவது இருக்கட்டும், உங்கள் குலதெய்வமே போட்டு நில்லுங்க. நீங்கள் உண்மையோட நம்பிக்கையோடு ட்ராவல் பண்ணால் ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீ எதை தேடி கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடி கொண்டிருக்கிறது.
ம்
இந்த பிரபஞ்ச விதி அதுதான். நீங்கள் உண்மையாக என் குலதெய்வம் தெரிலப்பா, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கப்பா, எனக்கு உனக்கு மந்திரம் தேவையில்லை, வேறு எந்த பூஜை முறை தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. மனமது செம்மையானால் சொல்லுவாங்கல்ல, மனமது செம்மையார் எல்லாமே சித்தியாகும் உங்களுக்கு. ஆக்சுவலாக மனசுங்க ரொம்ப முக்கியம். அப்போது நீங்கள் மனசார ஒரு விஷயத்தை என் குலதெய்வம் கிட்ட வரணும் அப்படின்னு வேண்டும் போது கண்டிப்பாக குலதெய்வம் கிட்ட வந்து பேசுமானா பேசும், அதில் மாற்றம் கிடையாது. எனக்கு தெரிலன்னு விட்டுடுங்க. ஆனால் எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் தெரியல, நீங்கள் ஐயாவா அம்மாவா எனக்கு தெரியாது, சைவமாக அசைவமாக தெரியாது, எனக்கு தெரியாது, நான் பிளாங்காக இருக்கிறேன். ஆனால் உங்களுடைய அருள் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு வேண்டும் போது நிச்சயமாக எந்த இடத்துல இருந்தாலும் ஓடி வந்து நிற்பாங்க குலதெய்வம். இது
ஒரு சுடர் ஏற்றி வைத்து நம்ம வழிபடலாம்.
கண்டிப் நீங்கள் எது எதுவுமே தேவையில்லைன்னு சொல்ல வரேன், உண்மையில சொல்ல போனால் எதுவுமே தேவையில்லை.
சுடர் கூட வேண்டாம்.
மனசு தான் கோயில், மனசார விரும்புங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பொருளாதார சுச்சுவேஷனுக்கு ஏற்ற பிறகு ஒரு அன்னதானம் கொடுக்கலாம், நாலு பேர் உதவி செய்யலாம். அது வந்து உங்கள் பொருளாதாரம் சேர்ந்த விஷயம். நம்ம அந்த விஷயத்தில் பொருளாதாரத்துக்கு உள்ளே வரல. எதுவுமே இல்லைன்னா மனசார வேண்டும் தான் சொல்கிறோம். வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி உள்ளத்தை கோயிலாக வைங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்கு போகிறது மற்றதெல்லாம் அப்புறம். அப்போது குலதெய்வம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு பிரதானமான விஷயம் வலியுறுத்தணும், வலியுறுத்தி கொண்டே இருக்கணும். அதுதான் நம்ம பிரதான வேலையே.
ம்.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு இந்த பிரபஞ்சத்தோட சக்தி, ஒட்டுமொத்த சக்தியை ஒரு எளிமையாக ஒரு தருணம்னா, அப்போ ஒன்றும் பண்ணாத உன் குலதெய்வத்தை புடின்னா அவன் ஆக்டிவேஷன் பண்ணிட்டான்னா போதும். அவனோட ஜாதக ரீதியாக பிரச்சனைகள், கோச்சார ரீதியாக பிரச்சனைகள், தசாபுத்தி பிரச்சனைகள், கிரக மாற்றங்கள் பிரச்சனைகள், இவ்வளோ பிரச்சனையும் ஒரு தாங்கி ஒருத்தனை வலிமை நடத்தக்கூடிய சக்தி யாருக்கு உண்டுன்னா குலதெய்வத்துக்கு மட்டும்தான் உண்டு.
குலதெய்வம்.
இப்போ இந்த விஷயம் சரி, ஓகே. எனக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயம் எல்லாருக்குமே முக்கியமான விஷயம். எல்லாரும் ஓடி ஓடி உழைக்கிறதுக்கு காரணம் அதுதான். நான் பல பதிவில் மீண்டும் மீண்டும் சொல்கிற விஷயம், மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நடுத்தர மக்கள் வியாபாரம் இடத்துல பேரம் பேசாதீங்க.
ம்.
அவங்ககிட்ட பேரம் தயவு செஞ்சு பேசாதீங்க. ஒரு பத்து ரூபா நீங்கள் அதிகப்படியாக கொடுக்கல ஒன்றும் குறைஞ்சி போட போகிறதில்ல. அவங்ககிட்ட பேசவே பேசாதீங்க. என்ன கேட்குறவங்க கொடுத்துட்டு வாங்கிட்டு வாங்க. நீங்கள் பெரிய பெரிய மாலில் போய் கேட்க முடியுமா? நீங்கள் அங்கே போய்ட்டு மொபைலில் ஸ்கேன் பண்ணிட்டு வந்துடுறீங்க ஒரு செகண்டில்.
ம்.
அவனை கேள்வியே கேட்க முடியாது. எங்கேயோ மறைமுகமாக இருக்கிற ஒரு ஆளுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்க. உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வாழ்வாதாரத்தை உங்களுக்கு நல்லதுக்காக ஒரு கீரை கட்டு விற்று நிற்பாங்க. அவங்ககிட்ட போய் பேரம் பேசுறது விஷயம். கீரைகள் மூலிகை, நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு குபேர மூலிகை. ஆமாம் மூலிகை, நார் சத்து ஒரு சில சில பழங்கள் கொடுத்தானா உண்மையில மூலிகை, எல்லாமே மூலிகை தானே. உங்களை வீட்டில் எதுக்கு எலுமிச்சை செடி வளர்க்க சொன்னால் அது எதுக்காக?
ம்.
ஒரு சில காரணம். முருங்கை மரம் எல்லார் வீட்லேயும் அந்த காலத்தில் உண்டு.
கண்டிப்பா இருந்தது. இப்ப வரைக்குமே ஃபாலோ பண்றாங்க.
மாங்காய் வச்சுருந்தாங்க, நெல்லிக்கனி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் எதுக்கு வச்சுருந்தாங்க? மருதாணி வச்சுருந்தாங்க. எல்லாத்துக்குமே அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் காரணங்கள் உண்டு. மறைமுகமாக ஒரு சில விஷயத்த சொன்னாங்க, மறைமுக ஒரு சில விஷயம் சொல்லலை, பயன்படுத்த சொல்லி விட்டுட்டாங்க. நீ பயன்படுத்தணுன்றதுக்காக தான் இன்னைக்கு இன்றளவும் மிகப்பெரிய பாரம்பரிய குடும்பத்தில் எல்லா குடும்பத்திலுமே இந்த செடிகள்லாம் உண்டு.
ம்.
எல்லாமே மூலிகை தான். எல்லாமே செல்வத்தை ஈர்க்கக்கூடியது, எதிர்மறை சக்திகளை போக்கக்கூடியது, நேர்மறை சக்திகளை உள்ளே வர வைக்கக்கூடியது. இவ்வளோ விஷயத்தையும் அதை பண்ணி தான் இருந்தாங்க. வீட்டில் சாம்பிராணி போடுவோம் அப்போல்லாம் கம்பல்சரி.
ம்.
கறியை வச்சு சாம்பிராணி போடுற கலாச்சாரம் இப்போ போயிடுச்சு.
கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்துருச்சு.
கம்ப்யூட்டர் சாம்பிராணி சொல்கிறான். இதை நம்ம எப்படி அவனை இது பண்ணுறது? ஒரு பத்து நிமிஷம் கேப்பில் அதை போய் வாழ்ந்து செய்யறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த சாம்பிராணி தான் அது மூலிகை. ஆக்சுவலாக வந்து அந்த சாம்பிராணின்றதும் ஒரு மூலிகை பொருள் தான். அப்போ அந்த வாசனை திரவணி மூலியமாக இறைவனுடைய விஷயத்தை அடையிறதுக்கான ஒரு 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 பாட்டு அது.
ஒரு நிலை.
ம்
இப்போது ஐயப்பனுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னா பதினெட்டு படி ஏறி ஐயப்பனை தரிசிக்கணும். அப்போ படிப்படியாக முன்னேற்றம் சொல்லுவோம் இல்லையா, அந்த படிப்படின்றது இதுதான் விஷயம். எல்கேஜி யூகேஜி மாதிரி முதல்ல வந்து இந்த சிலை வழிபாடு, உரு வழிபாடுன்றதெல்லாம் ஆரம்பகட்ட நிலை வழிபாடு கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு தேவை.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் உயர்நிலைக்கு போக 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 அகம் பிரம்மாசுன்னு சொல்லிட்டு அது நிலை வேறு, அது சித்தர்கள் ஞானிகள் அடையக்கூடிய சராசரி மனுஷனுக்கு தேவையில்லை. நீங்கள் இந்த வழிபாடே செய்யுங்க போதும். அப்போது இது போன்ற விஷயங்கள் எல்லாமே சித்தர்கள் நம்மளுக்கு எளிமையாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போது செல்வம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தேவை. இப்போ ஒரு ஒரு கோயிலுக்கு போனாலும் உங்களுக்கு பணம் வேணும். அடிப்படை விஷயம் இங்கே பொருளாதாரம்ன்றது எல்லாருக்குமே தேவையான ஒன்று. அது யாராக இருந்தாலும் இதை வந்து இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
சரி, இப்போ நம்ம அதுக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, பல ஆய்வுகளை மேற்கொள்கிறோம், பல மூலிகைகளை தேடுறோம், தன ஈர்ப்பு மூலிகையை பார்க்குறோம். சரி, அது கொடுக்குறோம்.
தனத்து தனத்தை ஈர்க்கக்கூடிய மூலிகை
கண்டிப்பாக இருக்குது. நம்ம ஏற்கனவே அதை இப்போ ஒரு இப்போ கேம்ப் வச்சே கொடுத்தோம் ஐயா அதெல்லாம் சொல்லிட்டு அது சொல்லக்கூடாது ஒரு சில விஷயம்.
ம்
அது ஏன்னா எளிமையாக கிடையாது. இது என்ன விஷயம்னா, இது எல்லாமே எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம். ஒரு சில குறிப்பிட்ட பொருளுக்கு மட்டும் தான் குறிப்பிட்ட மலையில் போய் குறிப்பிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு காப்பு கட்டி எடுக்கணும்.
ஆமா.
அது ஒரு ப்ரொசீஜர்னால தான் தான் அதுக்கு ஒரு சின்ன ஒரு தட்சணையை நிர்ணயிக்கக்கூடிய சூழ்நிலை ஏன் ஏற்படுதுன்னா, அந்த நாளுக்காக காத்துனுக்கணும், ஸ்பெண்ட் பண்ணணும், அந்த நட்சத்திரத்துக்கு வரணும், இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி அதை எடுத்துன்னு வந்து பயன்படுத்தி உயிர் கொடுத்து அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட கொடுக்கணும். இது பெரிய ப்ராசஸ் ஆக்சுவலாக. இந்த ப்ராசஸுக்கு தான் அங்கே நம்ம தட்சணை ஒரு விஷயத்த சொல்கிறோம்.
ம்
யார் யாராக இருந்தாலும் சும்மா வந்து யாரும் காசு வாங்குறது இல்லை ஒன்று. அப்போது அதை தாண்டி இப்போ நம்ம வரக்கூடிய அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை அன்னைக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் செல்வ சேர்க்கைக்கான விஷயங்கள், அது எந்த கிரகம் எந்த தெய்வம், அதை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும். நம்ம இதை சொல்கிற ஒரு விஷயம் லைஃப் லாங் விஷயம், இன்றளவுன்ற விஷயம்லாம் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் இந்த தெய்வம் தான் லட்சுமி கடாட்சத்துக்கான தெய்வம், செல்வ சேர்க்கையான தெய்வம்.
சார், இது கிரகம் மாறும்பொழுது மாறிடாதா சார்?
இல்லை, மாறுறது வேற விஷயம்.
ம்
கிட்டத்தட்ட பத்து வருஷம் இல்லை.
ஆமா, ஏஎல்பி முறைப்படி
நீங்கள் இப்போ லக்னம் மா ஏஎல்பி முறைப்படி பார்த்தாலும் பத்து வருடம் பிறக்கும்போது ஒரு சில கிரக அமைப்பில் இருக்கும், அவனுடைய வலிமையை பார்க்கணும். இன்றைக்கி அந்த கிரகம் எந்த வலிமையில் இருக்குன்னு பார்க்கணும். இந்த காம்பினேஷன் தான் கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு சொல்ல போகிறது இந்த விஷயத்தை. பத்து வருடம் போகாத அவங்களுக்கு ஒரு மனுஷனுக்கு ஒரு பீரியட் டைம்ன்றது.
ம்
ஆனால் அந்த கிரகம் அதே கிரகம் தான், நல்லா புரிஞ்சுங்க, மாறாது. பிறக்கும்போது இருந்தது தான் ஒரு கட்டத்தில் எப்படியா இருந்தாலும் அது பத்து வருஷத்துக்குள்ளே ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்கும். அது எந்த இடம் நம்ம குறிப்பிட்டு பார்க்க போகிறோம். அந்த செல்வ சேர்க்கை அப்போது இந்த பத்து வருஷம்னு கணக்கு வச்சுக்கங்களேன். அப்போ இன்னிலேருந்து நீ இந்த தெய்வத்தை வழிபடும் போது உனக்கு சேர்க்கைக்கான ஒரு ஈர்ப்பு பிரபஞ்ச விதி வேலை செய்யும்.
ம்
அப்போ இந்த கிரகத்துக்கான தெய்வம் இது, இது இந்த ஊரில் இருக்குது, இதை போய் பாரு. ஒன்லி செல்வம் தான், பொருளாதார விஷயம்தான். நீ எந்த வேலை செய், எந்த தொழில் செய், அதை பற்றி நம்ம கவலை இல்லை, அதை விட்டுருங்க. ஆனால் உனக்கான லட்சுமி கடாட்ச கிரகம் இதுதான், இந்த தெய்வம் தான். இந்த தெய்வத்தை உள்ளூரில் இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி வழிபடு. உள்ளூரில் தமிழ்நாட்டிலே இருக்கிறியா, உங்களுக்கு அதுக்கான கோயிலை சொல்கிறோம், அதே எந்த கோயிலில் போய் வழிபடும் போது நன்மை கிடைக்கும் பார்த்துங்கன்னு. வெளிநாட்டில் இருக்கிறியா போட்டோ வச்சு வணங்குங்க. இது செல்வ சேர்க்கைக்கான ஒரு விஷயத்தை கொடுக்குறோம் அன்றைக்கி. அதை தாண்டி மந்திரங்கள் வந்து எப்பவுமே சக்தி வாய்ந்த விஷயங்கள்.
ம்.
மந்திரங்கிறது இப்போ எல்லா கோயிலையும் அந்த உச்சாரணம் பண்ணிப்பட்டு தான் தெய்வத்துக்கே நம்ம சக்தி கொடுத்து திரும்ப ரிட்டர்ன் வாங்குறோம். கொடுக்கல் வாங்குற மாதிரி இது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணி என்ன பண்ணுறோம், அதுக்கு ஆஹ்வானம் பண்ணி அந்த உயிர் சக்தி கொடுக்குறோம். திரும்பவும் அந்த பல வருஷத்துக்கு முந்தைய நம்ம வாங்கிக்கிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு வலிமை உண்டு, பிரபஞ்சத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு, ஒவ்வொரு பொருட்களுக்கும் உண்டு. அப்போது எனக்கு எளிமையாக, ரொம்ப எளிமையாக, ஒவ்வொருத்தருக்கு சமஸ்கிருதம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் படிக்கிறது. தமிழ்லேயே ஒரு சில மந்திரங்கள் வந்து உச்சரிப்பு வந்து க கடினமாக இருக்கும். இந்த லா லா அதெல்லாம் கொஞ்சம் நிறைய பேருக்கு வராது.
ஆமா.
இது மாதிரி சில சங்கடங்கள்லாம் இருக்குது. அப்போ ரொம்ப எளிமையாக ஒரு மனிதனுக்கு அவனுடைய சராசரி தேவைகளை, அடிப்படை தேவைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மையுடைய மந்திரங்கள் உள்ளா உள்ளதா அப்படின்னு சொல்லி தேடுறோம். நான் நீண்ட காலமாக இப்போ திருவண்ணாமலை தான் இருக்கேன், ஆஃபீஸ் போட்டு இருக்கோம், ஆசிரமம் அங்கே இருக்குது. இது சம்மந்தமான ஆய்வில் ஈடுபடுறோம். மக்களுக்கு ஏதாவது ஒரு எளிமையாக கொடுக்கணும், ரொம்ப ஈஸியாக அவன் வந்து ப்ரொசீட் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி ஓடுறான் மக்கள், ஏதோ தேடி ஓடுறான், குறிப்பிட்ட விஷயத்தை குறிப்பிட்ட காலத்தில் செய்ய முடியல, கமிட்மெண்ட் அதிகமாக இருக்குது.
ஆமா.
அப்போ ரொம்ப எளிமையாக செய்கிறதுக்காக ஒரு பேஜ மந்திரத்தை, சித்தர்கள் கொடுத்த மந்திரத்தை கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, அது அற்புதமான ஒரு மந்திரம்.
ஓகே.
எல்லோரும் எல்லா வயதினரும் எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு மந்திரம்.
ஆ.
இதை நாங்கள் வந்து பரிச்சயாத்த முறையில் இந்த சரி என்ன தான் சித்தர் சொல்லிட்டாங்க, நம்பிக்கையோடு பயணிக்கிறோம், இருந்தாலும் மக்களுக்கு கொடுக்க முடியாது, நம்ம கொஞ்சம் பரிச்சயாத்த முறையில் செயல்படுத்தி பார்ப்போமே அப்படின்னு எங்கள் நட்பு வட்டாரத்துக்குள்ளே அதை பயன்படுத்தி பார்த்துட்டோம். அற்புதமான ரிசல்ட்டு, நல்ல ரிசல்ட்டு.
ரிசல்ட் இருக்கு.
ஆமாம்மா, நம்மளுக்கு அந்த பாசிட்டிவான விஷயங்கள் அதோட ஈர்ப்பு வருது வருது.
ம்.
அதாவது நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நம்ம சொல்லவே முடியாது. உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டென் பர்சன்ட் இருந்தாவே பெரிய விஷயம் இந்த காலத்தில். அப்போது செயல்பாட்டுக்கு வருதான்னு பார்த்தோம், செயல்பாட்டுக்கு வருது. அப்போ அது உடனடியாக மக்களுக்கு கொடுக்கணும். ரொம்ப எளிமையான மந்திரம், தமிழ் மந்திரம் தான், ரொம்ப எளிமையான மந்திரம், ரொம்ப ரொம்ப எளிமை. இது ஆண் பெண் குழந்தைகள் எல்லாருமே பயன்படுத்தலாம். அப்போ அது என்ன சொல்கிறாங்க சித்தர்கள் என்ன, நீங்கள் நினைத்த காரியத்தை சுபிட்சியமாக அடைவதற்கான வழி அப்படின்ற அந்த மந்திரத்தை. அது சொல்லக்கூடிய கால நேரங்கள் குறிப்பிடுறான், அதுக்கான நேதி கும்பிடு. ரொம்ப சிம்பிள் ஆக்டிவிட்டிஸ் தான் இது எல்லாமே. இதை சொல்லும்போது உங்களுக்கான அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகிறதுல வழி கிடைக்கும்னு சொல்கிறான். வழி கிடைக்கும். ஒரு சோர்ஸை அந்த மந்திரங்கள் உங்களுக்கு உருவாக்கி தருமா அப்படின்னா உருவாக்கி தரும். நீங்கள் என்ன அலைகளே மந்திர பிரயோகம் பண்ணும் பண்ணும்போது அதுக்கான நபர்களை அது ஈர்த்து கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்கும். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை அன்னைக்கு செல்வம் ஈர்ப்பு அது சம்பந்தமான தெய்வம், அதே மாதிரி நீங்கள் நினைத்ததே நடக்கக்கூடிய ஒரு பேஜ மந்திரம் கொடுக்க போகிறோம்.
ம்.
இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, முதல்ல உங்கள் ஜாதக அடிப்படையில் பார்க்க போகிறோம், உங்கள் கர்மாவோட அளவிட பார்க்க போகிறோம். ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு சில கர்ம வினைகள் இருக்கும்போது தடையாக நிற்கும், செயல்படுறதுக்கு முடியாது. நிறைய பேர் முயற்சி பண்ணுவாங்க, அந்த முயற்சியில் தோல்வி ஏற்படும். அப்போ முதல்ல அந்த அளவிட பார்க்குறோம். அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற முறையில் ஆ ஓகே, இந்த இத்தனாம் தேதியில் நீங்கள் இந்த விஷயத்தை ஆரம்பிக்கலாம், இத்தனா மாதம் நீங்கள் ஆரம்பிக்கலாம், உங்களுக்கு அப்போ தான் அந்த கிரகம் ஆக்டிவேஷன் ஆகும் அப்படின்னு. ஐயா நீங்கள் செப்டம்பர்லேருந்து ஆரம்பிங்க, அக்டோபரில் ஆரம்பிங்க, டிசம்பர்லேருந்து ஆரம்பிங்க, இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுங்க, இந்த செல்வ சேர்க்கைக்கான தெய்வத்தை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கி சொல்ல போகிறோம். இந்த ரெண்டு விஷயமே பிரதான விஷயங்கள். நம்ம அடிப்படையில் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி தான் மக்கள் கொடுக்குறோம். சாதாரணமாக எளிமையாக கடந்து போய் கொடுக்கறது இல்லை. ஏற்கனவே ஒரு குலதெய்வ கேம்ப் இதே மாதிரி வச்சிருந்தபோது ஒரு அன்பர் வந்து கமாண்ட்ஸில் கேட்டிருந்தார், ஐயா நான் உங்களை ரொம்ப எதிர்பார்த்து வந்தேன்யா, எல்லாருமே கிடைச்சிச்சு, ஆனால் எனக்கு மட்டும் கிடைக்கல, என்ன காரணம் தெரியல, வந்த எல்லாருமே திருப்தியாக போனாங்க, எனக்கு மட்டும் கிடைக்கலையா, இது என்ன நியாயம் அப்படின்னு போட்டிருந்தார். நானும் ஒரு விஷயம், என்னடா இது எல்லாருக்குமே சக்ஸஸ் ஆகிடுச்சு, இவருக்கு மட்டும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு மனசுக்குள்ளே சின்ன ஒரு சங்கடம் ஏற்பட்டது. அப்புறமா தான் அவர் வந்து போனவுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்தேன். உண்மையை சொல்ல போனால் அவருக்கு வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் இருந்தது.
ம்.
இருந்தாலும் நம்ம சித்தர்கள் உங்களுக்கு எந்த குலதெய்வமே இல்லைன்னாலும் கூட குறிப்பிட்ட இரண்டு தெய்வங்களை சொல்லியிருக்காங்க. இந்த தெய்வத்தை நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு செயல்படலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. வாய் வழியாக செவி வழியாக ஒரு வரக்கூடிய விஷயம் அது. திருச்செந்தூர் முருகப்பெருமானை டிஃபால்ட்டாக ஏற்றுக்கலாம் குலதெய்வமாக, சொரிமுத்து ஐயனாரை டிஃபால்ட்டாக ஏற்றுக்கலாம்.
ம்.
இதை அவர்கிட்ட சொல்லும்போது அவர் என்ன பண்ணார், ஐயா எனக்கான தெய்வம் சொல்லுங்கன்னா நீ இப்படி சொல்லிட்டீங்களேன்னு வேதனைப்பட்டார். ஆனால் என்ன விஷயம்னா, ஜாதக ரீதியாக இந்த பிறவியில் அவருக்கு குலதெய்வம் தெரியக்கூடாதுன்னு விதி, கர்மா தடுக்குது, முன்னாடி வந்து நிற்குது.
ம்.
இங்கே பல பேர் நான் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். ஐயா முதல்ல உங்கள் கர்மா அளவை பார்க்கணும், நல்லதோ கெட்டதோ எங்கேயோ உங்கள் ஊரில் இருக்கிற ஒரு ஜோதிடர்கிட்டே போய் தயவு செஞ்சு காமிங்க. நீங்கள் எங்களை போன்ற ஆட்கள்கிட்ட நாடி வரணும்னு அவசியமே கிடையாது. எல்லா ஊர்லேயும் ஜோதிடர் இருக்காங்க, எல்லா ஊர்லேயும் மருத்துவர் இருக்காங்க. அந்த மாதிரி உங்கள் ஊரில் கிட்ட போய் பாருங்கள், உங்கள் கர்மா, ஐயா என்ன தான் என் கர்மா அளவீடு, எனக்கு எப்போ தான் நல்ல காலம் பிறக்கும், என்ன தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுங்க, முதல்ல தகவலை தெரிஞ்சுங்க. அப்போ அந்த கர்மா அளவீடை குறைக்கிறதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்தணும். குலதெய்வத்தை பிடிங்க, அன்னதானத்தை செய்யுங்க, குலதெய்வத்தை பிடிங்க, அன்னதானத்தை செய்யுங்க.
ம்.
இந்த ரெண்டு மாறி மாறி செய்யும்போது ஏற்கனவே ஔவையார் சொன்ன வார்த்தை தான், இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். அந்த காலத்தையே சொல்லிட்டாங்க. அவங்க சொல்கிறது ஒரே வழி தான், கர்மவினை குறைக்கணுமா அன்னதானம் தான் பிரதானம் சொல்லிட்டாங்க.
ம்.
குலதெய்வத்தை புடி, அன்னதானத்தை கொடு, இது ரெண்டு தான் உன் கர்மாவை குறைக்கும். அப்போது நீங்கள் அதை தெரிஞ்சுட்டு அந்த இறை வழிபாட்டை எப்போ செயல்படுத்தும் போது, எந்த காலத்தில் செயல்படுத்தும் போது உங்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பாக இருக்கும் அப்படின்றது தான் இதில் சொல்லி அனுப்ப போகிறோம். இது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்குமே, ஆண் பெண் இல்லை எல்லா மனிதனுக்குமே தேவையான ஒரு விஷயம் கூட. நான் எதை நோக்கி பயணம் பண்ணுறேன், நான் எதுக்காக பிறந்தன்ற விஷயத்த அவசியம் ஒவ்வொரு மனிதனும் தெரிஞ்சுக்கணும். நான் ஏன் அந்த பிறவி எடுத்தேன், எனக்கான கர்ம தான் என்ன, நான் எதை செயல்படுத்தும் போது நல்லா இருக்கும், என்ன தான் நம்ம பிறந்துட்டோம். சரி, ஒரு கட்டத்தில் எல்லாருக்கும் இந்த எண்ணம் வரும். எப்போ வரும்னா, ஜாலியாக இருக்கும்போது நிச்சயமாக வராது. ஒரு விரக்தி ஸ்டேஜ் போகும்போது தான் நம்ம ஏன்டா பிறந்தோன்னு வரும்.
ம்.
ஏன்டா பிறந்தோன்னு கேள்வி கேட்காதீங்க, எதுக்காக பிறந்தோன்னு கேள்வி கேளுங்க. எதுக்கு இந்த பிறவி நம்ம எடுத்தோம், எனக்கான நிலை என்ன? கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். என்ன உண்மையிலே நான் எதுக்கு பிறந்தேன்?
ம்.
நான் உண்மையிலே ப நான் ஒரு வேறு ஒரு ஃபீல்டில் இருந்தேன் இதுக்கு முன்னாடி, இப்போ ஒரு ஃபீல்டில் இருக்கிறேன், அடுத்து ஒரு ஃபீல்டு போகலாம் போகலாம் போகாமல் போகலாம். ஆனால் எனக்கு உண்மையிலே இந்த பிறவி எடுத்ததுக்கான நோக்கம் என்ன, எதுக்கு நான் ஆண்டவன் படிச்சு அனுப்பிச்சான்? எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய இன்பத்தையும் எல்லாரும் அனுபவிக்கக்கூடிய துன்பத்தையும் தான் நானும் அனுபவிக்கிறேன். ஆஸ் it is எல்லாம் சேம் தான். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக தான் என்னை அனுப்பிச்சிருப்பாங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஐயா நான் எதுக்காக பிறந்தேன், இதை ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியுமா?
ம்.
நூறு சதவீதம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இந்த மாதிரி கேள்விகளை இங்கே கேட்கக்கூடிய மக்கள் குறைவாக இருக்கிறார்கள், கேட்குறதே இல்லை.
அன்றைய பிரச்சனை கேட்குறாங்க, நல்ல விஷயம்தான். அதையும் தாண்டி நம்ம சொல்கிறோம், ஐயா இதையும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க, எதுக்காக நீ உங்கள் உங்கள் பிறப்பு எதுக்கு, யாருக்காக அந்த பிறப்பு எடுத்திருக்கீங்க?
ம்.
அதுக்கு ஒரு முக்கியமான கிரகம் இருக்குது ஆக்சுவலாக. அந்த கிரகத்தை மையப்படுத்தி தான் உங்களுடைய பிறப்புடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்க முடியுமானா முடியும், கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம்.
ஓ,
நான் போன பிறப்பில் என்ன இருந்தால் கண் நூறு சதவீதம் தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப நான் எதுக்காக பிறந்தேன் அப்படின்றதுமே ஜாதகம் சொல்லிவிடும்.
நான் இந்த பிறப்பு ஏன் எடுத்திருக்கேன், யாருக்காக எடுத்திருக்கேன், எனக்காக அந்த பிறப்பு எடுத்திருக்கேன்னா, உங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு எடுத்திருக்கேன்னா, இல்லை எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்மை செய்யறதுக்கு எடுத்திருக்குன்னா, இல்லை அதில் வெட்டகிற தொட்டக்கூடிய அண்ணன் தம்பிக்கு நல்லா செய்து எடுத்திருக்குன்னா, இல்லை எங்கள் சித்தப்பாவுக்கு நல்லா செய்து எடுத்துருக்கா சொல்லிட்டு உறுதியாக சொல்ல முடியுமானா முடியும். அப்போ அதை தெரிஞ்சுக்கும் போது என்ன நடக்குன்னா, ஓகே நம்ம இதுக்காக தான் பிறந்திருக்கோம். அப்போ அந்த செயல்பாட்டுக்கான விஷயத்தை நம்ம அதிகப்படுத்தி ட்ராவல் பண்ணணும். இப்போது நமது முறையில் பார்த்தீங்கன்னா பொதுவாக நாங்கள் வந்து கேள்விக்கு பதில் கொடுக்குறோம். ஒரு சில இடத்துல போட்டிங்கன்னா எதுவுமே பேச மாட்டாங்க, ரெண்டு வரையும் சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க அந்த காலத்தில். என்ன காரணம்னா அந்த கர்மாவை அவங்க சுமக்க விரும்ப மாட்டாங்க. ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க, ஐயா தண்ணியில் கண்டங்குது ஒரு ரெண்டு வருஷம் பார்த்துங்கன்னு சொல்லுவாங்க. ரொம்பலாம் அப்போ அதிகமாக கேள்வி கேட்க முடியாது. இப்போ வந்து டெக்னாலஜி அதிகமாகிடுச்சு, ஆனால் மக்கள் ரொம்ப அவேர்னஸோட கேள்வி கேட்குறாங்க. ஒரு பீரியடில் நீங்கள் ஒரு ஜோசியிட்ட போனீங்கன்னா அவர் அதிகபட்சம் என்ன பண்ணுவார், ஐயா தண்ணியில் கண்டங்குது, வாகனத்தில் கண்டம் இருக்குது, இரும்பில் கண்டம் இருக்குது, ஒரு ரெண்டு வருஷம் அமைதியாக போன்னு சொல்லுவாங்க. அப்போ அவருக்கு தெரியும் இந்த கர்மாவுடைய அளவு ஒரு எஸ்டிஎம் செயலில் இப்போ நிற்கும், அது இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம்னு அவர் உணர்ந்துருவார். அப்போ அதை சொல்லக்கூடாத விதி, மரணத்தை சொல்லக்கூடாது, இறைவனுடைய விஷயம்.
ம்.
ஓரளவுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் தெரியும் போது என்ன பண்ணுவார், ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்க பார்த்துக்கலாம் சொல்லுவார். அப்போ நம்ம புரிஞ்சிக்கலாம், ஓஹோ ஏதோ ஒரு பெரிய விஷயம் நம்ம இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போது இங்கே நிறைய பேர் வந்து இப்போ சமீபத்தில் கேட்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த இந்த பிரதான கேள்வி வைக்கிறாங்க, ஐயா எனக்கு எப்போ ஆயில் முடியுது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு. அதில் பெரிய ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவரை கேட்குறாங்க, ஐயோ இது வந்து ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயம், இதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற, ஒன்றும் பண்ண முடியாது, தேவையில்லைன்னா. அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக கூகுளில் போய் பார்த்தீங்கன்னா அது மாதிரி கேள்விகள் அதிகமாக இருக்குது. என்னுடைய மரணம் எப்போது, அதை எப்படி தெரிந்து கொள்வது? மக்களுக்கு மைண்டு டெக்னாலஜி வளர வளர இந்த பக்கம் சிந்தனையை தாண்டி இந்த பக்கம் எதிர்மறையாக சிந்தனை போகுது. அது ரொம்ப ஆபத்தான விஷயம் கூட. யாருக்கிட்டையும் தயவு செஞ்சு நான் மக்களுக்கு சொல்ல விஷயம், உங்கள் ஆயுள் சம்மந்தமாக யார்கிட்டையும் கேட்காதீங்க. அது நம்ம வேலை கிடையாது, அது இறைவனுடைய வேலை. உங்களை படைச்சி அமிச்சிட்டான், எதுக்காக பிறந்தேன்னு சரி தெரிஞ்சுக்கங்க, என்ன செஞ்சால் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் கர்மாவை குறைக்கிறதுக்கான வழியை தெரிஞ்சுக்கங்க. எல்லாத்தையும் தாண்டி குலதெய்வத்தை கெட்டிமாக பிடிங்க. உங்கள் கேள்விக்கான விடையெல்லாம் குலதெய்வம் கொடுக்குமானா கொடுக்கும். அதனால் வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை அன்று மக்களுக்கு செல்வத்தை சேர்க்கக்கூடிய கிரகரீதியான பரிகார முறைகளும் அதே நேரத்தில் நினைத்ததை நிறைவேற்றக்கூடிய ஒரு பீஜ மந்திரமும் அன்றைக்கி கொடுக்குறோம். இது வந்து கண்டிப்பாக முன்பதிவு செய்யணும். அந்த ஏன்னா இது பிராப்தம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு தான் கிடைக்கும்.
ம்.
ஆனால் முன்பதிவு இல்லாமல் யாரும் வர வேண்டிய விஷயங்கள் இல்லை. தயவு செஞ்சு முன்பதிவு செஞ்சுங்க. உங்களுக்கான பிறப்புடைய நோக்கமும் அதில் கூடுதலாக சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்கள் நோக்கம், உங்கள் பிறப்புடைய நோக்கத்தையும் கூடுதலாக சொல்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த இருபத்தொன்பதாம் தேதி உருவாக்கி இருக்கிறோம். திருவண்ணாமலையில் நம்ம ஆசிரமத்தில் அதுக்கான முகாம் நடக்குது. தயவு செஞ்சு எல்லாரும் பயன்படுத்த சொல்லிட்டு அன்போடு கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா சார். அதாவது ஆஹ் என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுட்டு அதற்கு அதுக்கான ஃபோக்கஸ்ல மட்டும் இருங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நம்மளுடைய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.